அண்மையிலே 2 நாட்களுக்கு முன்பாக இதையும் கட்டாயம் சொல்ல வேணும். எனக்கு பலர் சொன்னார்கள், இந்த கருணாவுக்கெல்லாம் நீங்கள் பதிலளிக்க கூடாது, அவனுக்கு பதிலளிக்க கூடாது, நீங்க அவருக்கு ஏன் பதிலளிக்க வேண்டும் என்று. 3 பேர் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு உருவாக்கி அதிலே கூட்டமைப்புல ஒரு தலைவர் ஜெயிலில் இருக்கிறார், மற்ற தலைவர் ஒரு ஆள் பிரிட்டிஷ் அரசாங்கம் தடை விதித்திருக்கு. அவர் இங்கிருந்து சொல்றாரா பிரிட்டிஷ் அரசாங்கம் மொக்கு அரசாங்கம் என்று. கருணாவுடைய எண்ணம் என்ன பிரித்தானியா பற்றி? இவர் மொக்க அரசாங்கம் என்று சொன்னதை பார்த்தா அவங்க பெரிய கவலையில் இருக்கிறாங்களா? மட்டக்களப்பு மாவட்டத்தை வடி உற்பத்தி செய்கிறார்கள் பயந்து போயிருக்கிறாங்களா? என்றா கருணா திருப்பி வந்துட்டாரு, நீ வடி விற்கிறதுக்கு அவங்க வடிக்கிறதுக்கு நீ கட்டுப்படாது. அவர் குடிக்கிற குடி எங்கிருந்து வடி வாங்குறது, எங்கிருந்து வடிக்கிறது? அவன் அங்க அது சரி, ரெண்டாவது ஆக்குறாரு தம்பி பொம்பளை எல்லாம் பயந்து போயிருக்கிறாங்க. இவன் பச்சை பொன் குடியன். ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்தால் ஒரு பொம்பளையோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டு போவான். எல்லா பொம்பளையிலும் பதற்றத்தில் இருக்கிறாங்க இந்த கூட்டமைப்பை பார்த்து.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் வந்த பொழுது அம்பாறை மாவட்டத்திலே இருக்கும் தமிழ் மக்கள் தமிழரசு கட்சியை விட ஏனைய சில கட்சிகளிலே வாக்களித்தால் அம்பாறை மாவட்டத்தில் எங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம் என்ற ஒரு பிழையான எண்ண கருவுடன் அவங்களுடைய வாக்கை பயன்படுத்தினார்கள். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி அந்த நேரத்திலே அம்பாறை மாவட்டத்தில் இருக்கும் தமிழ் மக்கள் தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்காவிட்டாலும் முழுமையாக அம்பாறை மாவட்டத்தை தமிழரசு கட்சி அந்த நேரத்திலே கைவிடவில்லை. 2020ஆம் ஆண்டிலே எங்களுடைய கட்சிக்கு கிடைத்த ஒரே ஒரு தேசிய பட்டியல், அதிலேயும் அந்த நேரத்தில் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் மறைந்த மாவை சேனாதிராஜா ஐயா கூட தோல்வியடைந்த நிலையில் இருந்த பொழுதும் கூட அம்பாறை மாவட்டத்திலே தமிழ் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இலங்கை தமிழரசு கட்சி கிடைத்த ஒரே ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை நாங்கள் அம்பாறை மாவட்டத்தினுடைய கட்சி வழங்கியிருந்தோம். 2020ஆம் ஆண்டிலே பலர் பல குழப்பவாதிகள் இந்த தேர்தலில் வந்தார்கள், இந்த மாவட்டத்துக்கு வந்தார்கள், பல ஆசவார்த்தைகளை சொன்னார்கள். நான் நினைக்கின்றேன், கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அந்த ஆசவார்த்தைகளை கூறி சென்றவர்களுக்கு பின்னால் வேலை செய்த சிலர் சொன்னார்கள், வேட்பு அந்த தேர்தல் முடிவுகள் அறிவிக்கிற அந்த இடத்திலே இருந்து டாடா பாய் என்று சொல்லிட்டு போனதுக்கு பிறகு அவர்களை இந்த மாவட்டத்திலே அதுக்கு பிறகு கூட 4 வருடங்களாக காணவில்லை என்று சொன்னார்கள். இன்று மட்டக்களப்புக்கு வந்திருக்கிறார், அதை பற்றி பிறகு சொல்லுவோம். இன்று அம்பாறை மாவட்டத்திலே தமிழ் மக்கள் மத்தியிலே என்பிபி ஒரு மாய், அதாவது அரசாங்க கட்சிகளுக்கு ஆதரவாக இருந்தால் தான் எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு மாயை உருவாக்கி கொண்டு வருகிறார்கள்.
2020ஆம் ஆண்டு தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்காம ராஜபக்ச குடும்பத்துடன் நெருக்கமாக இருக்கின்றார் என்று சொல்லி ஒருவருக்கு வாக்களித்து மக்கள் 4 வருடங்களாக ஒன்றும் காணவில்லை. அந்த நேரத்திலே எங்களுடைய கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் தான் இந்த பிரதேசத்தை பாதுகாத்தது. இம்முறை அரசாங்கம் வந்து அதிலேயும் இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த காலத்திலே இந்த இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய செயல்பாடால பல தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாமல் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இல்லாத காலப்பகுதியிலே கூட அரசாங்க தரப்போட இருக்கிற சிலரால் அண்மையிலே ஒரு திறக்க வந்த பாரை கூட நிறுத்த முடியாமல் இருக்கின்றார்கள். பெரிய நீலாவணைகள் அதையும் கூட நாங்கள் தான் முன்னிறுத்தோம். அரசாங்கத்தினுடைய சபாநாயகர் அவை தலைவராக இருக்கும் பிமல் ரத்நாயக் அவர்கள் நேற்றைய தினம் வடமாகாணத்துக்கு சென்று சொல்லியிருக்கிறார், அரசியல் கைதிகள் அப்படி விடுதலை செய்ய இயலாது. தேர்தல் விஞ்ஞாபனத்தை சொல்லியிருக்கு அரசியல் கைதிகளுடைய விடுதலையை பற்றி. ஆனால் வாக்கு தேவை என்று வரும் பொழுது, பாராளுமன்றத்திலே தங்களுக்கு ஆசனம் வேணும் என்று வரும் பொழுது அரசியல் கைதிகளுடைய விடுதலை என்று சொன்ன அதே பிமல் ரத்நாயக்க இன்று அரசியல் கைதிகள் அப்படியெல்லாம் விடுதலை செய்ய முடியாது என்று சொல்கின்றார். பாராளுமன்றத்திலே பட்டலந்த ஆணைக்குழுவின் ஊடாக JVPயை சேர்ந்தவர்களை சித்திரவதை செய்ததை விசாரிக்கப்பட வேண்டும் என்று அந்த பட்டலந்த அறிக்கையை பாராளுமன்றத்தை சமர்ப்பித்து அது தொடர்பாக இப்போ ஒரு விவாதம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. 89ஆம் ஆண்டிலே நடந்த பட்டலந்தைக்கு விசாரணை வேண்டும். 2009ஆம் ஆண்டு அண்மையிலே 15 வருடங்களுக்கு முன்பாக நடந்த தமிழருக்கு எதிராக நடந்த வன்முறையை பற்றி விசாரணை செய்வது பற்றி எந்த அக்கறையும் இல்லை. இன்று தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை ஆனையிறவிலே திறந்த உப்பாலயம் ரஜல் உணவுன்றது திறக்கிறது தான் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரஜல் உணவு என்று திறக்கிறது மட்டுமல்ல தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள். அதிலே பேர் வைத்து நான் முதல் பார்த்தா ராஜா உப்பாக்க வேண்டும். ராஜா என்றாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு தமிழ் பேர், தமிழ்நாடு பேர் என்று நினைச்சிருக்கலாம். ராஜா உப்பு, உப்புட பேர் தான் எங்களுக்கு இன்றைக்கு ஒரு உப்புட பேரே பிரச்சனை வார அளவுக்கு வந்திருக்கு. அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஆனையிறவிலே ரஜ உப்பு என்ற பேரிலே ஒரு உப்பாலயத்தை ஆரம்பித்தால் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் அதுதான். இந்த நாட்டுடைய எதிர்காலத்தை தமிழ் மக்களை வைத்து இஸ்லாமிய மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில குழப்பங்களை ஏற்படுத்தி இந்த நாட்டுக்குள்ளே மீண்டும் குழப்பங்களை ஏற்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை தமிழ் மக்கள் கொடுத்து விடுவார்கள். அண்மையிலே 2 நாட்களுக்கு முன்பாக இதையும் கட்டாயம் சொல்ல வேணும். எனக்கு பலர் சொன்னார்கள், இந்த கருணாவுக்கெல்லாம் நீங்கள் பதிலளிக்க கூடாது என்று.
அவனுக்கு பதில் அளிக்க கூடாது, நீங்க அவருக்கு ஏன் பதில் அளிக்க வேண்டும் என்று. ஆனா நேற்று நான் ஒரு கூட்டத்துக்கு சென்றேன். நான் நேற்று ஒரு கூட்டத்துக்கு சென்ற நேரத்தை சொல்லியிருக்கிறாராம், இந்த புதுசாக ஒரு கூட்டமைப்பு ஏதோ உருவாக்கி இருக்கிறாங்களாம். அவங்க யாரு மூன்று பேர் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு உருவாக்கி அதிலே கூட்டமைப்புல ஒரு தலைவர் ஜெயில் இருக்கிறார். ஒரு கூட்டணி உருவாக்கி 2 நாளையால கூட்டணியில் ஒரு தலைவர் ஜெயிலில், மற்ற தலைவர் ஒரு ஆள் பிரிட்டிஷ் அரசாங்கம் தடை விதித்திருக்கு. அவர் இங்கிருந்து சொல்றாரு பிரிட்டிஷ் அரசாங்கம் மொக்க அரசாங்கம் என்று. இவர் சொல்றத அங்கத்தைய ராணி ராஜா எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. கருணாவுடைய எண்ணம் என்ன பிரித்தானியா பற்றி, இவர் மொக்க அரசாங்கம் என்று சொன்னதை பார்த்தா அவங்க பெட்டிய கவலையில் இருக்கிறாங்களா? யாரு மொக்க ரெண்டு விளங்கும். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி ஈஸ்டர் குண்டுவெடிப்புடைய 6வது ஆண்டு பூர்த்தியாக போகுது. மூன்றாவது தலைவருக்கும் அதுக்கிடையில எதுவும் நடக்கலாம் என்று பரவலாக பேசப்பட்டு கொண்டு வருது. இப்ப தலைவர் இல்லாம தான் இந்த கூட்டணி எங்க போகுது கொஞ்ச நாளே ஆகும். ஆனால் நான் நேற்று ஒரு இடத்துல போன நேரத்தில் ஒருவர் சொன்னார், அவர்களை பற்றி ஒன்றும் சொல்ல வேணாம், இந்த கூட்டணியுடைய உருவாக்கத்தை பற்றி தமிழரசு கட்சி பயந்து போய் இருக்குன்னு சொன்னார் ஒரு மேடையில். அவர் சொன்னார், தம்பி நீ எப்படியாவது ஒரு சந்தர்ப்பம் வந்தால் இதை மக்களுக்கு சொல்ல வேணும். இந்த கூட்டணியை பார்த்து தமிழரசு கட்சி நாங்கள் பயப்படல, ரெண்டே ரெண்டு ஆக்கள் பயந்து போயிருக்கிறாங்களா. யார் என்று சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்தை வடி உற்பத்தி செய்கிறார்கள் பயந்து போயிருக்கிறாங்களா. என்றா கருணா திருப்பி வந்துட்டாரு, நீ வடி விற்கிறதுக்கு அவங்க வடிக்கிறதுக்கு நீ கட்டுப்படாது, அவர் குடிக்கிற குடி எங்கிருந்து வடி வாங்குறது, எங்கிருந்து வடிக்கிறது, வடி உற்பத்தி செய்கிறார்கள் பயந்து போயிருக்கிறாங்களாம். கருணா மீண்டும் மட்டக்களப்புக்கு வந்து விட்டார்கள். அப்ப நான் அது ஒரு அளவு நியாயமான கருத்து என்றால், நானும் பார்த்தேன் ஒரு காணொலி ஒன்று, வடிதான் குடிச்சிருக்க வேணும், இன்னொரு வந்து இவரில் பாயிறார், ரெண்டு பேரும் ஆடுறாங்க, ரெண்டு பேரும் தலைகள் அவிழ்றாங்க, வடி குடிச்சு தான் நடந்திருக்க வேணும். அவன் நாங்கள் அது சரி, ரெண்டாவது ஆக்கிறார் ரெண்டு தம்பி பொம்பளை இல்லாமல் பயந்து போயிருக்கிறாங்க, இவன் பச்சை பொன் குடியது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்தால் ஒரு பொம்பளையோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டு போவான். எல்லா பொம்பளையிலும் பதற்றத்தில் இருக்கிறாங்க இந்த கூட்டமைப்பை பார்த்து. அப்ப இன்று கிழக்கு மாகாணத்துடைய மக்கள் அவர்கள் மீது வைத்திருக்கிற, அவர்களுக்கு கொடுத்திருக்கிற இடம் எது என்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையிலே இந்த சில்லறைகளை பற்றி எல்லாம் கயச்சி, இந்த குப்பைகளை எல்லாம் பற்றி கதைச்சி நாங்கள் எங்களுடைய நேரத்தை நாங்கள் வீணடிக்க தேவையில்லை.